Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில பிரெயினை பத்தி, அதாவது நம்ம மூளையை பத்தியே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நாம எல்லாருமே நமக்கு கிச்சல மூட்டி பாருங்களேன், நமக்கு சிரிப்பே வராது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய பிரெயின்ஸ்ல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டச்சிங் சென்ஸ் அப்படின்றது இருக்கு. நம்ம தொட்டு பார்த்தே அது என்ன பொருள் அப்படின்றது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நாளடைவில் பிறந்த குழந்தையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, போக போக அதை நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால அந்த உணர்வு நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால பார்க்காமயே எந்த விஷயங்களை வேணாலும் தொட்டு பார்த்தே கண்டுபிடிச்சிட முடியும். மன அழுத்தத்தில் இருக்கும் போதோ விரக்தியில் இருக்கும் போதோ எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ அது நம்ம பிரெயின் செல்ஸை ஆல்டர்னேட் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லுது. அதாவது நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், சடனா பார்த்தா ஐயோ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி யோசிப்போம் இல்லையா, அதுக்கு காரணம் அதான். அதை பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஆனா ப்ராப்பரா அதை செய்ய மாட்டோம், நமக்கு சிந்தனை எதுவுமே இருக்காது, கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதனால ஸ்ட்ரெஸ் ஆனோம் அப்படின்னா ஒர்க் அவுட் கூட பண்ணக்கூடாது போலங்க. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வேலை கேட்காதுல. ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் நிறையவே பண்ண சொல்றாங்க. அது எதுக்கு தெரியுமா? நம்ம பிரெயின் இப்போ எந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஒர்க் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி காலையில எந்திரிச்சு நீங்க ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸை ஒன் ஹவருக்கு பண்ணும்போது இன்னும் ஃபாஸ்டரா அந்த நாள் ஃபுல்லா நமக்கு பிரெயின் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. நாம நடக்கும்போது எவ்வளவு Brain activity இருக்கோ அதை விட பல மடங்கு அதிகமா நம்ம தூங்கும் போது தான் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இப்ப நடக்கும்போது வச்சுக்கோங்க, கை அசைக்கணும், கால் அசைக்கணும், சுத்தி பார்க்கணும், கீழே ஏதாவது இருக்கா, நமக்கு ஏதாவது டேஞ்சர் வருதா அப்படின்னு இத்தனை வேலைகள்ல பிரெயின் பாக்குது. ஆனா இந்த ஆக்டிவிட்டியை விட தூங்கும் போது நம்ம எல்லாம் கனவு காண்றோம் இல்லையா, அந்த டைம்ல நம்ம பிரெயினோட ஆக்டிவிட்டி இன்னும் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. பிரெயின் ரொம்ப காமா இருக்கணும்னா பாட்டு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிரெயின் ரொம்ப ஆர்கனைஸ்டா இருக்கிறதுக்கு மியூசிக் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுலயும் குறிப்பா லிரிக்லாம் வேணும்னு அவசியம் கிடையாது, ஸ்மூத் அண்ட் காமிங் மியூசிக் கேட்டாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ரொம்ப ஹாரர் படம் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பட பட படம்னு உங்களுடைய மனசெல்லாம் அடிச்சுக்கும். அதுவே நீங்க ரொம்ப ரொமான்டிக்கா படம் பாக்குறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மனசுக்கு வருவாங்க. இது எல்லா வேலையுமே இந்த பிரெயின் தான் பாக்குது. அதனால மியூசிக் இந்த பிரெயினை ரொம்பவே ஈஸியா காம் பண்ணிடும்னு சொல்றாங்க. ஓவர் திங்கிங் உடம்புக்கு ஆகாது, ரொம்ப யோசிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா சராசரியா ஒரு மனுஷன் யோசிச்சாலும் யோசிக்கலாம்னா அவன் வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கான். இந்த எழுபதாயிரம் இல்லாம அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சா அது ஓவர் திங்கிங் தானே. பிரெயின்ல அமிக்டாலா அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கு. இந்த பயபெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் ஃபேஸ் ரீடிங் பண்ணும். இப்போ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க சோகத்துல இருக்காங்க, இல்ல அவங்க சந்தோஷத்துல தான் இருக்காங்க, இல்ல அவங்க ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வராங்க, இல்ல சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றாங்க இப்படின்னு எல்லா விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறது நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய அமிக்டாலானால தான் சொல்றாங்க. இந்த டேட்ல இந்த வருஷத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டோம்னா நீங்க யோசிக்கிற அந்த கேப் இருக்கு இல்லையா, அதுல இருபதுல இருந்து இருபத்தி மூணு வாட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி நம்மளுடைய பிரெயின் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு ஒரு குண்டு பல்பே எரிய வைக்கலாம். நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல இருபது பர்சன்ட், நம்ம உடம்புல ஓடுற பிளட்ல இருபது பர்சன்ட் தேவைப்படுது இந்த பிரெயின் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா பிரெயின் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இருபது சதவீதம் ஆக்சிஜனும் இருபது சதவீதம் ஆஃப் ரத்தமும் கண்டிப்பா தேவைப்படும். ஹாலிவுட் படம் நிறைய பார்த்து இல்ல நிறைய பேர் சொல்றதை கேட்டு நம்ம கெட்டு போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரெயின்ல நம்ம வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் யூஸ் பண்றோம், பத்து பர்சன்ட் தான் யூஸ் பண்றோம், எல்லாத்தையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா மகான் ஆயிடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம பிரெயின் நம்ம எவ்வளவு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு யூஸ் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாதுன்னு ஒரு சில ரிசர்ச்ல தான் ப்ரூவ் ஆயிருக்கு. எத்தனையோ பொண்ணுங்களை நீங்க ரோட்ல பார்ப்பீங்க, ஆனா ஒருத்தங்களை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆக்சிடோசின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் நம்மளுடைய பிரெயின்ல ரிலீஸ் ஆகுறதுனால தான். இது ரிலீஸ் ஆகும்போது தான் காதல் வரும், காதல் வந்தா அது ரிலீஸ் ஆகும். தலைவலி வர்றதுக்கு காரணம் மூளை கிடையாது. ஆக்சுவலா மூளை ஒரு காரணம் தான். பட் உண்மையிலேயே என்னன்னா நம்மளுடைய நர்வ்ஸ் அண்ட் மசில்ஸ் நம்ம தலையில இருக்கு இல்லையா, இதுல ஏதாவது ஒரு சில இடங்கள்ல ஸ்ட்ரெயின் ஆனா மட்டும்தான் நமக்கு தலைவலி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நம்ம தலைவலி வர்றதுக்கு இது ரெண்டு தான் காரணமே தவிர்த்து முழுக்க முழுக்க மூளை இல்லைன்னு சொல்றாங்க. இம்மா துண்டு மூளையில ஒரு லட்சம் மைல்ஸ் ஆஃப் பிளட் வெசல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவே கேட்கறதுக்கு வியப்பாதான் இருக்கு. அண்ட் உண்மையை சொல்ல போனா இந்த உலகத்திலேயே ஃபாஸ்டான விஷயம் எதுன்னு கேட்டா பிரெயின்னு கண்ணை மூடி சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.